ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, karthigai deepam வரப்போகுது இல்லையா? விளக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் உரியாமல், விளக்குல எண்ணெய் கீழே சிந்தாமல், ரொம்ப நேரத்துக்கு நின்று எரிய, எவ்வளோ காற்று அடித்தாலும் நின்று எரிய, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குட்டி குட்டி டிப்ஸ் தாங்க, ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். புது விளக்காக இருந்தாலும் சரி, பழைய விளக்காக இருந்தாலும் சரிங்க, குறைஞ்சபட்சம் நீங்கள் 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் போல் நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம விளக்கு எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் போல் தண்ணிக்குள்ளே விளக்கை நான் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு விளக்கா நீங்கள் ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க. எதுக்காக நம்ம விளக்க தண்ணிக்குள்ளே ஊற வைக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புது விளக்காக இருந்தாலும் சரி, பழைய விளக்காக இருந்தாலும் சரிங்க, எண்ணெய் நம்ம ஊற்ற ஊற்ற நிறைய உறிஞ்சிட்டே இருக்கும். அதுக்காக நீங்கள் கம்பல்சரி தண்ணிக்குள் நல்லா நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம எல்லா விளக்கும் நல்லா உரைச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணி வச்சுட்டு விளக்கு ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த விளக்கை நீங்கள் லைட்டாக வெயிலுக்கு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் ஃபேன் காற்றுக்கும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுக்கு ஆற வச்சு எடுத்துருக்கேன். இந்த விளக்குல கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமல் இருக்க ரெண்டாவது டிப்பை பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெத்தலையெல்லாம் போடுவாங்க தானே, அப்படிலாம் கடையில் சுண்ணாம்புன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு 5 ரூபா தாங்க வரும், வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பாக்கெட் நான் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் போல் மட்டும் சுண்ணாம்பு இந்த கப்புக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் போல் மட்டும் சுண்ணாம்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு விரல் வச்சுட்டு அந்த சுண்ணாம்பை நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே நீங்கள் கலக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே நம்ம கலக்கியாச்சு. இந்த கப்பை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம விளக்கு எடுத்து வச்சிருந்தானே அந்த விளக்கை நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த விளக்கை எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விளக்கு உள்ளுக்குள்ளே கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் மாதிரி இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே மட்டும் நீங்கள் சுண்ணாம்பு பூசிக்கோங்க. விளக்கு மேலே நீங்கள் பூசாமல் கரெக்டாக நீங்கள் விளக்கு உள்ளுக்குள்ளே மட்டும் கை வச்சு நல்லா நீங்கள் சுண்ணாம்பு அப்ளை பண்ணிடுங்க. இது போல் எவ்வளோ விளக்கு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே நீங்கள் சுண்ணாம்பு அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே நம்ம சுண்ணாம்பு அப்ளை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் விளக்கு மேலே லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் வெளி பக்கம் அதே போல் ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் சுண்ணாம்பு நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன வருஷம் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி தாங்க விளக்கு எரிய வச்சேன். ஆனாலும் கொஞ்சம் எண்ணெய் லீக் ஆச்சு. ஆனால் இந்த டிப்பை நான் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவே இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம உள்ள வெளியே ரெண்டு பக்கமும் நம்ம சுண்ணாம்பு அப்ளை பண்ணியாச்சுங்க. சுண்ணாம்பு நீங்கள் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இதை நீங்கள் அப்படியே ஆற விட்டுக்கலாங்க. இதை கொண்டு போய் நீங்கள் வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இதை நீங்கள் அப்படியே ஆற விட்டுக்கலாம். இப்போ இந்த பிளேட்டை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க.
அடுத்த நம்ம மூணாவது டிப்பு பார்க்க போகிறோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. பிளேட்டுக்குள்ளே ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் இல்லைன்னா பன்னீர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரோஸ் வாட்ரு ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் நல்லா கை வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம விளக்கு இருக்குது தானே, அந்த விளக்கை நீங்கள் இது போல் நல்லா நீங்கள் டிப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டிப் பண்ணும்போது அந்த விளக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் பட்டிருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். விளக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம சுண்ணாம்பு அப்ளை பண்ணிக்கிறதுனால அந்த விளக்கு மேலே லைட்டாக ரெட் கலர் மாதிரி தெரியுங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் எல்லோ விஷயம் ஆயிடும். அதனால் நீங்கள் எல்லா பக்கமும் மஞ்சள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் மஞ்சள் நீங்கள் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமம் வச்சுக்கலாங்க. எப்போதுமே நம்ம விளக்குக்கு மூணே மூணு இடத்துல மட்டும்தாங்க குங்குமம் வைக்கணும். அதாவது ஒற்றை படியில் மட்டும்தாங்க குங்குமம் வைக்கணும். ரெட்டை படியில் குங்குமம் வைக்காதீங்க. ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெய் உரியாமல் இருக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் விளக்குலேருந்து எண்ணெய் கசியாமல் இருக்க இந்த ரெண்டு டிப்பு பார்த்தோம். இந்த மஞ்சள் வைக்கிறது மூணாவது டிப்புங்க. இப்போ நம்ம குங்குமம் எல்லாம் வச்சுட்ட பின்னாடி பிளேடு நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. இப்போ என்னென்னா நாலாவது டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தீபத்துக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் சாம்பிராணி ஒரு கொஞ்சம் போல் பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த கப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கற்பூரத்தை எடுத்துகிட்டு நல்லா நசுக்கி பவுட்ரு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு பொருள் நீங்கள் சேர்க்கும்போது அந்த விளக்கு ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையவே அணையாது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா எண்ணெய் கலக்கிட்டு எண்ணெய் நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு திரி எப்பவுமே கடையில் வாங்குறத விட கார்த்திகை தீபத்துக்கு நம்மளவே விளக்குக்கு தீபம் போட்டு ரொம்ப நல்லதுங்க. அதனால காட்டன் பஞ்சு ரோல் மாதிரி ஒரு 25 ருபீஸ் வரும். நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் மட்டும் பஞ்சு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக ஒரு 10 போல் உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை விளக்கு இருக்கோ அத்தனை விளக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திரி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பஞ்சு உருட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பஞ்சியை இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாங்க. பஞ்சை இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டு கொஞ்சம் பஞ்சை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு சின்ன உருண்டை நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த உருண்டையை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்னதாக அழகாக இது போல் நம்ம திரி மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் திரி மாதிரி ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி தட்டோ இல்லை ஆயில் அப்ளை பண்ணியோ இது போல் அழகாக நீங்கள் திரி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் திரி ரெடி பண்ணிங்கன்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் சரிங்க, அந்த திரி அணையவே அறையாது. அவ்வளோ சூப்பராக விளக்கு நின்று எரியும். அதுக்காக இந்த திரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த டிப்பு அஞ்சாவது டிப்புங்க. இப்போ நம்ம எல்லா திரியுமே நம்ம அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இந்த திரியெல்லாம் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த பிளேட்டை நீங்கள் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா விளக்கு எடுத்துக்கலாங்க. விளக்கு நம்ம எடுத்து வச்ச பின்னாடி பாருங்கள், விளக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஆறி வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சிருந்தானே எண்ணெய், அந்த எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாங்க. எல்லா விளக்குக்குள்ளேயும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் போல் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி எடுத்துக்கலாங்க. இந்த டிப்பு ஆறாவது டிப்புங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விளக்கு திரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த விளக்கு உள்ளுக்குள்ளே சென்டரில் எண்ணெயில் நல்லா டிப் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் சென்டரை நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது விளக்கு மேலே எந்த இடங்களுமே கருப்பு மாதிரி அழுக்கு படியாது. விளக்கு எப்பவுமே நல்லா புதுசு போல் இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா விளக்குக்குள்ளேயும் திரி நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, எல்லா விளக்குக்குள்ளேயும் நம்ம திரி வச்சு விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றி விட்டுக்கோங்க. அவள் தான் பாருங்க, எல்லா விளக்குலையும் நம்ம ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்த டிப்பு பார்க்கலாம். இந்த டிப்பு ஏழாவது டிப்புங்க. கொஞ்சமாக நீங்கள் கற்பூரத்தை பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த விளக்கோட திரியை பாருங்கள், மொனை பகுதி கொஞ்சமாக நீங்கள் கற்பூர பவுட்ரு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி எவ்வளோ காற்று அடித்தாலும் சரிங்க, நீங்கள் விளக்கு பற்றாச்சாலே அழகாக விளக்கு பற்றிக்கும், விளக்கு அணையமும் செய்யாதுங்க. இப்போ நம்ம எல்லா விளக்குமே பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா விளக்குமே பற்ற வச்சாச்சு. இதை கொண்டு போய் நீங்கள் வெளியில் அப்படியே வச்சுக்கலாங்க. உண்மையை சொல்லப்போனால் எவ்வளோ காற்றடிச்சாலும் சரிங்க, விளக்கு அணையாது. அதுவும் மட்டும் இல்லாமல் எண்ணெய் கொஞ்சம் கூட கசியாது, எண்ணெய் அதிகமாக உறிஞ்சாது, ரொம்ப சூப்பராக விளக்கு நின்று எரியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த டிப்பு எட்டாவது டிப்புங்க. இது நீங்கள் டேரெக்டாக கீழே வைக்க விருப்பம் இல்லைன்னா இது போல் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துட்டு ஒவ்வொரு விளக்கு இது போல் வச்சுட்டு அழகாக நீங்கள் வாசப்படியில் வச்சுக்கலாங்க. எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையாது. அந்த திரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக எரியுங்க. அந்த திரி நல்லா நின்று எரியும். அவ்வளோ சீக்கிரம் காற்றுக்கு அணைஞ்சு போகாது. அந்த எண்ணெய் கொஞ்சம் கூட கசிவே கசியாதுங்க. ரொம்ப நேரத்துக்கு விளக்கு நின்று எரியும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த 8 டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி தீபம் ஏற்றி தான் பாருங்களேன். ஒரு சொட்டு எண்ணெய் உரியாது, எண்ணெய் கீழே சிந்தாது, எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு நின்று எரியும். அந்த அளவுக்கு சூப்பர் ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்பை பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.